ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
திருப்பாடல் நூறு. அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ்பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்.
வரலாற்றிலேயே மிக ஞானமான ராஜாக்கள்ல ஒருத்தர்னு சாலமோன சொல்வாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரோட கதை தான் இது.
செல்வத்திலும் புகழிலும் உச்சத்திலிருந்த ஒரு பெரிய சாம்ராஜ்யம் எப்படி திடீர்னு சரிஞ்சது? அந்த வீழ்ச்சிக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? வாங்க, அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே முதல்ல இந்த கேள்விதான் மனசுல வரும் இல்லையா? இவ்ளோ யானம், செல்வம், அதிகாரம் எல்லாம் கையில இருந்தும் ஒருத்தரால எப்படி தப்பான வழியில போக முடியும்? இந்த கேள்விக்கான பதில் சும்மா ஒரு பழங்கால கதை மட்டும் இல்லைங்க. அதிகாரம், ஆசை, நம்பிக்கை இதெல்லாம் ஒரு மனுஷனை எப்படி புரட்டி போடுன்னு சொல்ற ஒரு ஆழமான பாடம் இது. இந்த கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா, சாலமோனோட வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல தான். வெளியில இருந்து பார்க்கும்போது அவரோட ராஜ்யம் புகழோட உச்சத்துல இருந்துச்சு. ஆனா உள்ளுக்குள்ள ராஜாவோட இதயம் கொஞ்சம் கொஞ்சமா தடுமாற ஆரம்பிச்சிருந்தது. அதுதாங்க அந்த பெரிய வீழ்ச்சிக்கான முதல் புள்ளி. இவ்ளோ பெரிய வீழ்ச்சிக்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டா நீங்க கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. சாலமோன் அவரோட ராஜ்யத்தை பெருசாக்கவும் மத்த நாடுகளோட நல்ல உறவை வச்சுக்கவும் நிறைய வெளிநாட்டு பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா போக போக அந்த உறவுகளே அவரோட இதயத்தை மாத்திடுச்சு. அவங்க பேச்ச கேட்டு அவரோட சொந்த நம்பிக்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி ஒரு புது ஆபத்தான பாதைக்குள்ள போயிட்டாரு.
சரி, சாலமன் செஞ்ச கன்கிரீட்டான தவறுகள் என்னன்னு பாப்போமா? இது சும்மா மனசுல மட்டும் நடந்த ஒரு மாற்றம் கிடையாது. அது செயல்களிலும் அப்பட்டமா தெரிய ஆரம்பிச்சது. அவரோட இதயம் ரெண்டா பிரிஞ்சு கடந்துச்சு. ஒரு பக்கம் அவரோட பரம்பரை நம்பிக்கை, இன்னொரு பக்கம் தன் மனைவிகளை சந்தோஷப்படுத்த அவர் ஏத்துக்கிட்ட புது வழிபாடுகள்.
இங்க பாருங்க, சாலமோன் வழிபட ஆரம்பிச்ச சில அந்நிய தெய்வங்களை. சீதோனியரோட தேவதை ஆஸ்தரேத், அம்மோனியரோட கடவுளான மில்கோம், மோலெக். இதுல மோலெக் மாதிரியான சில தெய்வங்களோட வழிபாடு குழந்தை பலி மாதிரி ரொம்ப கொடூரமான சடங்குகளுக்கு பேர் போனது. தன் மனைவிகளுக்காக இந்த தெய்வங்களுக்கெல்லாம் அவர் பூஜை செய்ய மேடைகளை கட்டினார். இது அவரோட உடன்படிக்கையை நேரடியா மீறுற ஒரு செயல்.
இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். சாலோமனுக்கும் அவரோட அப்பா தாவீதுக்கும் இருந்த பெரிய வித்தியாசம் இதுதான். தாவீது சில தவறுகள் செஞ்சிருந்தாலும் அவரோட வாழ்க்கை முழுக்க கடவுளுக்கு உண்மையா இருந்தாரு. ஆனா சாலமோனோட இதயமோ அப்படி முழுசா அர்ப்பணிக்கப்படல. இந்த ஒப்பீடு தான் சாலமோனோட வீழ்ச்சி எவ்ளோ பெருசுங்கிறத நமக்கு தெளிவா காட்டுது.
சாலமோனோட இந்த செயல்களுக்கு கண்டிப்பா ஒரு பதில் வந்தே ஆகணும் இல்லையா? அது உடனே வரல. பல எச்சரிக்கைகள் அவர் கண்டுக்காம விட்டதோட விளைவாதான் வந்துச்சு. இப்போ இந்த கதை அதோட விளைவுகளை நோக்கி நகருது. இந்த நம்பரை பாருங்க, ரெண்டு. சாலமோனோட கீழ்ப்படியாம எவ்ளோ ஆழமானதுன்னு இது காட்டுது. ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை கடவுள் நேரடியாவே தோன்றி மத்த தெய்வங்களை வணங்காதேன்னு எச்சரிச்சதா சொல்லப்படுது. இவ்ளோ தெளிவா வார்னிங் கொடுத்த பிறகும் சாலமோன் அதை கேட்கல. இது தெரியாம செஞ்ச தப்பில்ல, தெரிஞ்ச செஞ்ச மீறு.
இப்போ நாம கதையோட உச்சக்கட்டத்துக்கு வந்துட்டோம். சாலமோனோட செயல்களுக்கு எதிரா தீர்ப்பு சொல்லப்படுற நேரம் இது. ஒரு பெரிய ராஜ்யத்தோட எதிர்காலமே இந்த ஒரு நொடியில தீர்மானிக்கப்பட போகுது.
தீர்ப்பு இதுதான். நிச்சயமா உன்னோட ராஜ்யத்தை உன்கிட்ட இருந்து பிடுங்கி உன்னோட வேலைக்காரனுக்கு கொடுப்பேன். இந்த வார்த்தைகளோட பாரத்தை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. இது வெறும் எச்சரிக்கை இல்ல, இது ஒரு உறுதியான தீர்ப்பு. ஒரு காலத்துல ஒன்னா இருந்த அந்த பெரிய ராஜ்யம் இப்போ சிதற போகுது. ஆனா அந்த தீர்ப்பு ரொம்ப கடுமையானதா இருந்தாலும் அதுல ஒரு சின்ன இரக்கமும் கலந்திருந்துச்சு. ஆனா அந்த இரக்கம் சாலொமோனுக்காக இல்ல, அவரோட அப்பா தாவீதோட விசுவாசத்துக்காக. அதனால ரெண்டு சலுகைகள் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த ரெண்டு சலுகைகள் என்னன்னா, முதலாவது, தண்டனை உடனே நிறைவேற்றப்படல. சாலமோன் உயிரோட இருக்கிற வரைக்கும் ராஜ்யம் பிரியாது. ஆனா அவரோட பையனோட ஆட்சியில அது நடக்கும். ரெண்டாவது, ராஜ்யம் முழுசாவும் பறிக்கப்படாது. தாவீதோட வம்சத்துக்காக ஒரே ஒரு கோத்திரம் மட்டும் அவரோட மகனுக்கு மிச்சம் வைக்கப்படும். ஆக இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த இரக்கம் சாலமோனுக்கு கிடைக்கல. அது அவரோட அப்பா தாவீதோட விசுவாசத்துக்காகவும் எருசலேம் நகரத்துக்காகவும் தான் கொடுக்கப்பட்டுச்சு. ஒருத்தரோட பாரம்பரியம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு இது நமக்கு காட்டுது. அப்போ இந்த பழங்கால ராஜாவோட வீழ்ச்சி கதை நமக்கு என்ன சொல்ல வருது? இது நமக்கெல்லாம் ஒரு முக்கியமான கேள்வி விட்டுட்டு போகுது. ஒரு தலைமுறையோட செயல்களும் அவங்களோட விசுவாசமும் அடுத்த தலைமுறையோட விதிய எப்படியெல்லாம் மாத்தி அமைக்குது. சாலமோனோட கதை ஒருத்தரோட பாரம்பரியம்ங்கிறது எவ்வளவு பெரிய பொறுப்புன்னு நமக்கு ஞாபகப்படுத்துது. நீங்களும் இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
திருப்பாடல் ஐம்பத்தி ஏழு. கடவுளே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுகின்றேன். இடர் நீங்கும் வரை உம் இறக்கைகளின் நிழலையே எனக்கு புகலிடமாக கொண்டுள்ளேன். உன்னதரான கடவுளை நோக்கி, எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் இறைவனை நோக்கியே நான் மன்றாடுகின்றேன். வானகத்தினின்று அவர் எனக்கு உதவி அனுப்பி என்னை காத்தருள்வார். என்னை நசுக்குவோரை இழிவுபடுத்துவார். கடவுள் தம் பேரன்பையும் வாக்கு பிறழாமையையும் வெளிப்படுத்துவார். மனிதரை வெறியோடு விழுங்கும் சிங்கங்கள் போன்றவரிடையே நான் கிடக்கின்றேன். அவர்களின் பற்கள் ஈட்டியும் அம்பும் போன்றவை. அவர்களின் நா கூர்மையான வாள் போன்றது. கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்த்த பெறுவீராக. பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக. நான் நடக்கும் வழியில் எனக்கு கண்ணி வைக்கின்றனர். நான் மனமொடிந்து போனேன். என் பாதையில் குழி வெட்டினர். அவர்களே அதில் விழுந்தனர்.
என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. கடவுளே, என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் நெஞ்சே விழித்தெழு, வீணையே யாழே விழித்தெழுங்கள். வைகறையை நான் விழித்தெழச் செய்வேன். என் தலைவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். எல்லா இனத்தாரிடையேயும் உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது. உமது வாக்கு பிறழாமை முகில்களை தொடுகின்றது. கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவீராக. பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக.
மார்க் நற்செய்தியில ஒரு கதை இருக்கு. ரொம்ப சின்ன கதை, வெறும் கொஞ்சம் வரிகள் தான். ஆனா அதோட தாக்கம் பல நூற்றாண்டுகளா நம்மள யோசிக்க வைக்குது. இது ஒரு அம்மாவோட விடாமுயற்சி, அவங்களோட புத்திசாலித்தனம், எல்லாத்துக்கும் மேல அவங்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை பத்தின ஒரு கதை. வாங்க, அந்த சிறிய பெனிஷிய பெண்ணோட ஆழமான கதைக்குள்ள நம்ம போ.
இந்த முழு கதைக்கும் மையமே இந்த கேள்விதாங்க. ஒரு சின்ன உணவு துண்டு எப்படி ஒரு மலையளவு நம்பிக்கைய காட்ட முடியும்? ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க, இதுக்கான பதில இந்த கதைக்குள்ள தேடி பாப்போம்.
இந்த கதையோட ஆரம்பமே கொஞ்சம் வித்தியாசமா ஒரு சின்ன பதற்றத்தோட தான் தொடங்குது. இயேசு சுத்தி இருந்த கூட்டத்துல இருந்தும் தொடர்ந்து செஞ்ச போதனைகள்ல இருந்தும் கொஞ்சம் விலகி ஓய்வெடுக்கலாம்னு நினைக்கிறாரு. அதுக்காக அவர் ஒரு அந்நிய பகுதிக்கு போறாரு. ஆனா அவர் எதிர்பார்த்த அந்த அமைதி அங்க கிடைச்சுதா? இல்ல.
கதை நடக்கிற இடம் யூத பகுதி கிடையாது. அதுக்கு வெளிய தீர்னு ஒரு இடம். அங்க வாழ்றவங்க யூதர்கள் இல்லாதவங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா கதையில வரப்போற பெரிய திருப்பு முனைக்கு இதுதான் அடித்தளமா இருக்க போகுது.
நம்ம கதையோட ஹீரோயின் ஒரு சிறிய பெனீஷிய பெண். அப்படின்னா என்ன தெரியுமா? அவங்க ஒரு யூதர் கிடையாது. அந்த காலத்துல யூதர்களுக்கும் மத்த இன மக்களுக்கும் நடுவுல பெரிய சமூக மத ரீதியான பிரிவினைகள் இருந்துச்சு. அதனால இப்ப நடக்க போற இந்த சந்திப்பு வெறும் ரெண்டு பேர் சந்திக்கிறது இல்ல. இது ரெண்டு வேற வேற உலகங்கள் ஒன்னோட ஒண்ணு மோதுற மாதிரி.
இப்போதான் இந்த கதையோட உண்மையான ஹீரோயின் உள்ள வராங்க. ஆச்சரியமா இருக்கா? ஆமா, அது இயேசு இல்ல. அவரை தேடி கண்டுபிடிச்சு நம்பிக்கைய மட்டுமே மூலதனமா வச்சிருந்த ஒரு தாய்.
அந்த அம்மாவோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு தீய ஆவி புடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. த கண்ணு முன்னாடியே த குழந்தை கஷ்டப்படுறத பாக்குற வலி இருக்கே, அந்த தவிப்பு தான் அவங்கள இயேசுகிட்ட கூட்டிட்டு வருது. சமூகத்துல என்ன தடை இருக்கு, இவர் வேற இனம், நாம வேற இனம், எதை பத்தியும் அவங்க யோசிக்கல. நேரா வராங்க, இயேசுவோட கால்ல விழுந்து கெஞ்சுறாங்க. அவங்களோட கோரிக்கை ரொம்ப சிம்பிள், ஆனா அதுல அவ்வளோ ஒரு அவசரம், அவ்வளோ ஒரு தாழ்மை இருந்துச்சு.
இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. நாம எதிர்பார்க்காத ஒண்ணு. அந்த தாயோட கெஞ்சலுக்கு இயேசு சொன்ன முதல் பதில் ஒரு மாதிரி ரொம்பவே கடுமையா அவங்கள நிராகரிக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆமா, இந்த வார்த்தைகளை கேட்டா அதிர்ச்சியாத்தான் இருக்கும். ஆனா இது அந்த காலத்துல இருந்த சமூக ஏற்றத்தாழ்வா அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. இங்க பிள்ளைகள்னு சொல்றது யூதர்களையும் நாய்க்குட்டிகள்னு சொல்றது மத்த இனத்தவரையும் குறிக்கிற ஒரு உவமையா பார்க்கப்பட்டுச்சு. இது ரொம்ப கடுமையான வார்த்தையா தெரிஞ்சாலும் சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது அந்த பெண்ணோட நம்பிக்கைய சோதிக்கிற ஒரு பரீட்சை மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
இப்போ நாம கதையோட கிளைமாக்ஸ்க்கு வந்துட்டோம். இயேசுவோட அந்த சவாலான பதிலுக்கு அந்த பெண் கொடுத்த ஒரு புத்திசாலித்தனமான, யாருமே எதிர்பார்க்காத ஒரு பதில் தான் கதையோட மொத்த போக்கையுமே மாத்த போகுது.
இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த அம்மா இயேசு சொன்ன அந்த உவமைய தப்புன்னு சொல்லல. அதுக்கு பதிலா அத அப்படியே ஏத்துக்கிறாங்க. அந்த உவமைக்குள்ளேயே தனக்கு ஒரு இடத்தை தேடிக்கிறாங்க. இது அவங்களோட புத்திசாலித்தனத்தை மட்டும் இல்ல, அவங்களோட தாழ்மையும் ஒரே நேரத்துல காட்டுது. பிரமாதமான பதில் இல்லையா?
இந்த ரெண்டு பதிலையும் ஒப்பிட்டு பாருங்க. நிஜமாவே ஒரு அற்புதமான தருணம் இது. உனக்கு இடமில்லைன்னு சொல்ற ஒரு விஷயத்த எனக்கும் ஒரு சின்ன இடம் இருக்குன்னு சொல்ற ஒரு வாதமா மாத்துறாங்க பாருங்க. அங்கதான் அவங்களோட தாழ்மையும் கூர்மையான அறிவும் ஒன்னு சேருது.
அந்த பெண்ணோட வார்த்தைகள் அது கதையோட திசையே மாத்திடுச்சு. அவங்களோட அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை சரியான வார்த்தைகள் மூலமா வெளிய வந்து கடைசில வெற்றிய தேடி கொடுக்குது.
நல்லா கவனிச்சிங்கன்னா இயேசு உன் நம்பிக்கைக்காக இது நடக்கும்னு சொல்லல. அதுக்கு பதிலா நீர் இப்படி சொன்னதால போலாம்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? அவங்களோட நம்பிக்கை வார்த்தைகள் வழியா ஒரு சக்தி வாய்ந்த வாதமா வெளியே வந்துச்சு. அந்த புத்திசாலித்தனமான பதில் தான் அவங்க கோரிக்கை நிறைவேற காரணமா இருந்திருக்கு.
கதை ஒரு நல்ல முடிவுக்கு வருது. அந்த அம்மா வீட்டுக்கு திரும்பி போறாங்க. அங்க பார்த்தா அவங்க பொண்ணு கட்டில் அமைதியா படுத்திருக்கு. அந்த பேய் அவளை விட்டு போயிருந்தது. கடைசில அவங்களோட நம்பிக்கைக்கு ஒரு நல்ல பலன் கிடைச்சது. நூற்றாண்டுகள் பல கடந்தாலும் இந்த சின்ன சந்திப்பு ஏன் இன்னைக்கும் நம்ம மனசு தொடுது? ஏன்னா இது நமக்குள்ள பல விஷயங்களை சொல்லுது. ஒரு தாயோட அன்பு எவ்ளோ வலிமையானது, தடைகள் எல்லாம் தாண்டி நம்பிக்கை எப்படி ஜெயிக்க முடியும், புத்திசாலித்தனமான வார்த்தைகளுக்கு எவ்ளோ சக்தி இருக்குன்னு இது காட்டுது. முக்கியமா யாருமே மதிக்காத ஒரு குரல் கூட சரியான வார்த்தைகளால பேசினா அது சரித்திரத்தையே மாத்த முடியும்னு இந்த கதை நமக்கு ரொம்ப அழகா சொல்லுது.
சரி, கடைசியா உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். இந்த கதை ஒரு பெண்ணோட அசைக்க முடியாத நம்பிக்கைய பத்தி மட்டும்தான் பேசுதா, இல்ல ஒருத்தரோட மனசையே மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வாதத்தை பத்தி பேசுதா, இல்ல ரெண்டுமே ஒண்ணுக்கொன்னு சம்பந்தப்பட்டதுன்னு நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால், அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.